நடைபயணம் மற்றும் மிதிவண்டி பயணம் இரண்டுமே சிறந்த உடற்பயிற்சிகள். இது எது சிறந்தது என்பது உங்கள் தனிப்பட்ட உடல்நிலை, இலக்குகள் மற்றும் விருப்பத்தை பொறுத்தது. இரண்டுக்கும் அதன் தனித்துவமான நன்மைகள் உண்டு. நடைபயணத்தின் நன்மைகள். நடைபயணம் என்பது ஒரு மிதமான உடற்பயிற்சி. இது மூட்டுகளுக்கு குறைந்த அழுத்தத்தை கொடுக்கிறது. இதனால் காயம் ஏற்படும் வாய்ப்பு குறைவாக இருக்கும். உடல் பருமன் உள்ளவர்களும் முதியவர்களும் இது சிறந்த தேர்வாக இருக்கும். நடைபயணம் செய்ய எந்த சிறப்பு உபகரணமும் தேவையில்லை. ஒரு நல்ல ஷூ இருந்தாலே போதும், எங்கு வேண்டாலும் நடக்கலாம். இது உடலின் அத்தனை பாகங்களுக்கும் சீரான பயிற்சியை அளிக்கிறது. எலும்புகளை வலுப்படுத்தவும் தசைகளை வலுப்படுத்தவும் உதவுகிறது. நடைபயணம் இயற்கையுடன் நேரத்தை செலவிடவும் மன அழுத்தத்தை குறைக்கவும் உதவுகிறது. மிதிவண்டி பயணத்தின் நன்மைகள். மிதிவண்டி பயணம் நடைபயிற்சியை விட அதிக கலோரி எரிக்கவும் அது எடையை குறைக்கவும் உதவுகிறது. மிதிவண்டி ஓட்டுவதால் கால்கள், தொடைகள் மற்றும் இடுப்பு தசைகள் வலுவான பயிற்சியை அளிக்கிறது. மிதிவண்டி ஓட்டும் போது உடல் எடை மிதிவண்டியின் மீது இருப்பதால் மூட்டுகளுக்கு அதிக அழுத்தம் ஏற்படாது. இது முழங்கால் அல்லது முதுகுவலி உள்ளவருக்கு ஒரு நல்ல சிறந்த தேர்வாக இருக்கும். மிதிவண்டி பயணம் நடைபயணத்தை விட வேகமாகவும் அதிக தூரம் பயணிக்கவும் உதவுகிறது. இதனால் தினசரி பயணத்திற்கு இது பயனுள்ளதாக இருக்கும். உங்களுக்கு வேகமாக உடல் எடையை குறைக்கவும் அதிக கலோரியை எரிக்கவும் விருப்பம் இருந்தால் மிதிவண்டி பயணம் தேர்ந்தெடுப்பது நல்லது. உடல்நிலையில் ஏதேனும் பிரச்சனை அல்லது மெதுவாக சீரான முறையில் உடற்பயிற்சி செய்ய விரும்பினால் நடைப்பயணத்தை தேர்வு செய்யவும். இரண்டுமே உங்கள் இதய ஆரோக்கியத்திற்கு மிகவும் முக்கியமான ஒரு பயிற்சியாகும். உங்கள் இலக்குக்கு எது மிக பொருத்தமானது என்பதை தேர்ந்தெடுத்து அதை தொடர்ந்து செய்யுங்கள். இது போன்ற தகவலை பெற நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுவோம்.